103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
ஷிரந்தி மற்றும் நாமல் ஆகியோர் இன்று விசாரணைகளுக்காக முன்னிலையாகின்றனர். உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இன்று விசேட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டம் மூலம் பாரிய சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும் என முன்னாள் நீதியமைச்சர் அலி சப்ரி எச்சரித்துள்ளார். மனித கொலை தொடர்பில் கிளிநொச்சி மேல் நீதிமன்றம் ஒருவருக்கு மரண தண்டனை தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஈரானும் அமெரிக்காவும் அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு தயாராகின்றன.
உள்நாட்டுச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷவை காவல்துறை நிதி மோசடி விசாரணை பிரிவில் இன்று முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. சிறிலிய சபிய வேலைத்திட்டம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஷிரந்தி ராஜபக்ஷவை கடந்த 27ஆம் திகதி நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அங்கு முன்னிலையாக 2 வார கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என அவர் தமது சட்டத்தரணியூடாக கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் இன்று முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் இன்று கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படவுள்ளது. தங்களுக்கு ஆசிரியர் நியமனங்களை வழங்குமாறு கோரி ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக 9 நாட்களாக தொடர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் 7 பேர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் ஜனாதிபதியுடன் இன்று கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலின் ஊடாக தமக்கு நியாயமான தீர்வை ஜனாதிபதி வழங்குவார் என நம்பிக்கை உள்ளதென அகில இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் செயலாளர் விராஜ் மனரங்க தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டம் மூலம் தற்போதைய வடிவில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இலங்கையின் வாடகை சந்தை மற்றும் பொருளாதாரத்தில் பாரிய சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும் என முன்னாள் நீதி அமைச்சர் அலி சப்ரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். குடியிருப்பாளர்களை துன்புறுத்துவதை தடுப்பதையும் சட்டவிரோத வெளியேற்றங்களை தவிர்ப்பதையும் நோக்கமாக கொண்டு குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டம் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் இந்த வரைவு சட்டம் வாடகை சந்தையினையும் நீண்டகால அடிப்படையில் வாடகைக்கு இருப்பவர்களையுமே பாதிக்கும் என்று அலி சப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை ஏற்கனவே 1972ஆம் ஆண்டின் வாடகை சட்டம் போன்ற கடுமையான சட்டங்களிலிருந்து விலகி 2023ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க சட்டத்தின் மூலம் சமநிலையான ஒரு கட்டமைப்பை அடைந்துள்ள நிலையில் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவது ஆபத்தானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாடகைதாரர் ஒருவர் மாதாந்த வாடகை, நீர், மின்சார கட்டணங்கள் அல்லது தொடர்மாடி நற்பணி கட்டணங்களை செலுத்த தவறினாலும் நீதிமன்ற நடவடிக்கைகள் முடியும் வரை அவர்களுக்கு அத்தியாவசிய சேவைகளை வழங்க நில உரிமையாளர் கடமைப்பட்டுள்ளார். இது உரிமையாளரை வைத்து வாடகைதாரரை பலவந்தமாக பராமரிக்கச் செய்வதற்கு சமமாகும் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். கட்டணம் செலுத்தாதவர்களுக்கு தடையற்ற சட்ட பாதுகாப்பு வழங்குவது சட்டத்தை தவறாக பயன்படுத்த ஊக்குவிக்கும் எனவும் முன்னாள் நீதியமைச்சர் அலி சப்ரி எச்சரித்துள்ளார். எனவே புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு பதிலாக 2023ஆம் ஆண்டின் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் யோசனை முன்வைத்துள்ளார்.
முல்லைத்தீவில் கடந்த 2014ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு குரவில் கிராமத்தில் கடந்த 2014ஆம் ஆண்டு மாசி மாதம் 11ஆம் தேதி இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியது. இதன்போது 19 வயது இளைஞன் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட பூர்வாங்க விசாரணைகளின் பின்னர் கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பகிர்வு பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அம்பாறை கல்முனை பகுதியில் 14 வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய ஒருவருக்கு 30 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கல்முனை நீதிமன்ற நீதிபதி அந்தோணிப்பிள்ளை ஜூட்சன் குற்றவாளிக்கு கடூழிய சிறை தண்டனையை விதித்துள்ளார்.
இந்த வாரத்திற்கான நாடாளுமன்ற சபை அமர்வு இன்று ஆரம்பமாகின்றது. அத்துடன் 3 நாட்களுக்கு மாத்திரமே இந்த வாரம் சபை அமர்வு நடைபெறவுள்ளது. இன்று முற்பகல் 9:30 முதல் 10 மணி வரையான காலப்பகுதி நிலைய கட்டளைகளின் கீழ் நாடாளுமன்ற அலுவல்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழுள்ள விதிமுறைகள் தொடர்பிலும் இன்று விவாதிக்கப்படவுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 6ஆம் திகதி தனிநபர் பிரேரணைகள் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளன.
இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த 194 கிலோகிராம் கஞ்சா தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளது. கியூ பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி விசேட வீதி போக்குவரத்து சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது 97 மூடைகளில் மறைத்து வைக்கப்பட்ட 194 கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கஞ்சா கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தின் சாரதியும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கஞ்சா தொகை சென்னையில் இருந்து இலங்கைக்கு கடத்தப்படவிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான பேச்சுவார்த்தையினை தொடர்ந்து புதிய வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன்படி பிரதமர் மோடியின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்திய பொருட்கள் மீதான பரஸ்பர வரியை 25% 18% அமெரிக்கா குறைத்துள்ளது. இந்த நிலையில் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியின் ஒரு பகுதியாக ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வதை நிறுத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கு பதிலாக அமெரிக்கா மற்றும் வெனிசுவேலா ஆகிய நாடுகளிடமிருந்து அதிக அளவில் வலுசக்தி மற்றும் ஏனைய பொருட்களை கொள்வனவு செய்ய இந்தியா இணங்கியுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான தற்போதைய பதற்றமான சூழலில் அணுசக்தி பேச்சுவார்த்தை குறித்த புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் அமெரிக்காவுடன் அணுசக்தி விவகாரம் தொடர்பாக நேரடி பேச்சுவார்த்தைகளை தொடங்குமாறு பணிப்புரை விடுத்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள காலக்கெடு மற்றும் சாத்தியமான ராணுவ தாக்குதல்களை தவிர்ப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் தலைமையில் துருக்கியில் நடைபெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் ஈரானில் பொருளாதார நெருக்கடி காரணமாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டங்கள் தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்த ஆர்ப்பாட்டங்களால் ஏற்பட்ட வன்முறைகளில் 3117 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் பாதுகாப்பு தரப்பினர் என ஈரான் அரசு கூறுகிறது. எனினும் 6000 முதல் 35,000 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கலாம் என மனித உரிமைகள் அமைப்புகள் மதிப்பிட்டுள்ளன. இதேவேளை போராட்டக்காரர்கள் மீதான ஒடுக்குமுறை காரணமாக ஈரானின் புரட்சிகர பாதுகாப்பு படையை ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இதற்கு பதிலடியாக ஐரோப்பிய நாடுகளின் ராணுவங்களை பயங்கரவாத குழுக்கள் என ஈரான் நாடாளுமன்றம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக வேகமான மற்றும் கடுமையான ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களை முழுமையாக கைவிட வேண்டும் என்பதே ட்ரம்ப் தரப்பின் முக்கிய நிபந்தனையாக உள்ளது. இந்த சூழலில் அமெரிக்க தாக்குதல் நடத்தினால் அது ஒரு பிராந்திய போராக மாறும் என்று ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கான தனது சமீபத்திய சந்தை செயற்பாடுகள் அறிக்கையினை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் இலங்கை மத்திய வங்கியினால் மேற்கொள்ளப்பட்ட பணவியல் மற்றும் அந்நிய செலாவணி நடவடிக்கைகள் குறித்த விரிவான தகவல்களை உள்ளடக்கியுள்ளது. குறிப்பாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் செயற்படுத்தப்படும் பணவியல் கொள்கைகளை பொதுமக்கள் மற்றும் பங்குதாரர்கள் எளிதில் புரிந்து கொள்வதற்காக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது தவிர 2025ஆம் ஆண்டு முழுவதும் உள்நாட்டு பணச்சந்தையில் நீர்மைத்தன்மை உபரியாகவே இருந்தது. இதன் காரணமாக 2025 ஜனவரி இறுதிக்கு பின்னர் சந்தையில் மேலதிக பணத்தை செலுத்துவதற்கான வெளிச்சந்தை நடவடிக்கைகளை மத்திய வங்கி மேற்கொள்ளவில்லை என இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை மற்றும் இந்தியாவில் நடைபெறவுள்ள 2026 ஆண்களுக்கான 20க்கு 20 உலக கிண்ண தொடருக்கான 15 பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தசுன் சானக தலைமையில் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த குழாமில் குசல் பெரேரா, குசல் மெண்டிஸ், வனிந்து ஹசரங்க மற்றும் துஷ்மந்த சமீர உள்ளிட்ட வீரர்கள் உள்வாங்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பெதும் நிசங்க, கமில் மிஷார, ஜனித் லியனகே, சரித் அசலங்க, கமிந்து மெண்டிஸ், பவன் ரத்நாயக்க, துனித் வெலாலகே, எஷான் மாலிங்க, மதீஷ பத்திரன மற்றும் மகேஷ் தீக்ஷண ஆகிய வீரர்களும் உள்வாங்கப்பட்டுள்ளனர். இலங்கை அணி தனது உலக கிண்ண போட்டிகளை பிப்ரவரி 8ஆம் தேதி அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியுடன் ஆரம்பிக்கவுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஷிரந்தி மற்றும் நாமல் ஆகியோர் இன்று விசாரணைகளுக்காக முன்னிலையாகின்றனர். உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இன்று விசேட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டம் மூலம் பாரிய சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும் என முன்னாள் நீதியமைச்சர் அலி சப்ரி எச்சரித்துள்ளார். மனித கொலை தொடர்பில் கிளிநொச்சி மேல் நீதிமன்றம் ஒருவருக்கு மரண தண்டனை தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஈரானும் அமெரிக்காவும் அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு தயாராகின்றன.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்க.